இன்று தகவல் தான் செல்வம். காலத்துக்கு தேவையான உடனடியான தகவல் வைத்திருப்பவர் தான் செல்வந்தர். இது எதுக்கு யூஸ் பண்ணுறது?
ஆனால் இது நீங்கள் ஃப்ரூட் பிக்கரு இல்லை வந்து நீங்கள் மரம் ஏதாச்சும் சாவில் சைடு பிரான்ச்சஸ் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம், சா போட்டுக்கலாம். மல்டி அட்டாச்மெண்ட் தான், நீங்கள் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
போல் தான் இது.
எவ்வளோ?
இது நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
ம் எல்லாமே அலுமினியமா?
இல்லை twenty four feet twenty four ஃபீட்னா உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் வரும்.
ஆ ஓ, அந்த இதுவா?
ஆ, அது டுவெண்ட்டி ஃபோர்னா அங்கே இருக்குது பாருங்க.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். Agri Intex வேளாண் கண்காட்சி இருபத்தி மூணாவது ஆண்டாக நடைபெற்றிருக்கிறது. இந்த கண்காட்சி நட நடைபெற்று கொண்டு இருக்கின்ற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களில் வந்து கண்காட்சிக்கு, இந்த வேளாண் கண்காட்சிக்கு போக வேண்டாம்னு சில நண்பர்கள் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. அது அவங்களுடைய கருத்து. என்னுடைய அனுபவத்தில் பார்த்தா வந்து கண்காட்சி கருத்தரங்குகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துறைக்கு அவசியமானது. குறிப்பாக வந்து Agri Intex போன்ற மிகப்பெரிய கண்காட்சிகளில் வந்து விவசாயிகள் வந்து எப்படி தங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை போகிறாங்களோ, பழனி திருப்பதிக்கு போகிறாங்களோ, அந்த மாதிரி வந்து இது போன்ற கண்காட்சி கருத்தரங்குகளுக்கு கட்டாயம் ஆண்டுக்கு ஒரு முறையாவது செல்லணும் அப்படிங்கிறதான் என்னுடைய வேண்டுகோள், என்னுடைய அனுபவமும் கூட. நான் ஏறத்தாழ இந்த கண்காட்சி தொடங்கிய காலகட்டத்திலிருந்து நான் கலந்து கொண்டுட்டு இருக்கேன். மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்கிறாங்க. இது ஒரு வியாபாரம் தான், ஆனால் இது வந்து அவசியமான வியாபாரம், விவசாயிகளுக்கு அவசியமான வியாபாரம், குறிப்பாக இந்த உலகத்துக்கு அவசியமான வியாபாரம். ஆம், எந்த துறையிலையா இருந்தாலும் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த துறையை பற்றின அறிவு இருக்கணுங்க. அந்த துறையில என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல் நமக்கு தெரிஞ்சாதான் நான் ஜெயிக்க முடியும். இது விவசாயம் மட்டும் விதிவிலக்கு அல்ல. ஒரு சாதாரண ஒரு பெட்டி கடை வச்சிருந்தா கூட, ஒரு பிஸ்கட் விற்கணும்னா கூட அந்த பிஸ்கட் பற்றின ஒரு தகவல் தெரிஞ்சிருக்கணும். ஆக மிகப்பெரிய வந்து ஏறத்தாழ வந்து இயற்கையை வந்து வெற்றி கொண்டு விவசாயத்தை வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா வந்து தகவல்கள் நம்மகிட்ட நிறைய இருக்கணும். அப்போதான் விவசாயத்தில் நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதான் நான் பார்த்த வகையில் வந்து கடந்த இருபத்தி மூணு ஆண்டுகளாக இது போன்ற வேளாண் கண்காட்சிக்கு வந்து செல்லக்கூடிய விவசாயிகளுடைய வாழ்க்கை வந்து வளர்ந்திருக்கே தவிர யாரும் தாழ்ந்து போகலை அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதிரியான கண்காட்சிகளில் போய் நீங்கள் பொருள் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. கண்ணால் பார்த்தீங்க அப்படின்னாவே அதுவே ஒரு தகவல். நிச்சயம் வந்து உங்களுக்கு இது பயனுள்ளதாக தான் அமையும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. அது மட்டும் இல்லாமல் தேடுங்கள், தேடாததும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஒரு பொருளை எங்கேயாவது வச்சுட்டு தேடிக்கிட்டு இருப்போம், ஒரு சாவி கொத்தை தேடிக்கிட்டு இருப்போம். ஆனால் ஏற்கனவே ஒரு தொலைஞ்சு போன ஒரு பொருள் வந்து நம்ம தேடும்போது கிடைக்கும், ஒரு முக்கியமான பொருள். அதுபோல இது போன்ற கண்காட்சிகளுக்கு நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்த ஒரு தகவல், உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தகவல் நிச்சயமா இங்க கிடைக்கும். உங்க வாழ்க்கையை வந்து புரட்டி போட்டு மேன்மைப்படுத்தக்கூடிய விஷயங்கள் இங்க அமைந்திருக்கலாம். பணக்கார தந்தை ஏழை தந்தை, ரிச் டேட் புவர் டேட் என்று சொல்லக்கூடிய புத்தகத்தை எழுதிய உலக புகழ்பெற்ற எழுத்தாளரும் நிதி ஆலோசகருமான அமெரிக்காவை சார்ந்த ராபர்ட் டி கியோசாகி என்ன சொல்றாருன்னா, இன்று தகவல் தான் செல்வம், காலத்துக்கு தேவையான உடனடியான தகவல் வைத்திருப்பவர் தான் செல்வந்தர் அப்படின்னு சொல்றாரு. ஆக நம்ம கிட்ட யார்கிட்ட அதிகமான தகவல் இருக்கோ அவங்க தான் பணக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால உங்க ஊர்ல சின்னதா நடக்கக்கூடிய ஒரு கண்காட்சி கருத்தரங்கு கூட போய் கலந்துக்குங்க. அப்பதான் நீங்க விவசாயத்துல ஜெயிக்க முடியும். நன்றி.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும்.